ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்று முக்கிய செய்திகள் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக வந்து வெயில் அடிச்சுட்டு இருக்கு மக்களே. அதனால பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து எங்கிட்டுமே எங்களுக்கு வந்து சிக்கலை எனக்கு குடிக்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வெகு தூரமாக நான் நடந்து வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கோரைக்காட்டுக்கு நான் வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கோரைக்காட்டுக்கு உள்ளே நான் வந்துட்டேன் மக்களே. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா என்ன ஆளை வளர்த்தி கோரை வந்து பின்னாடி தான் இருக்குது. இப்போ நான் நிற்கிற சைடு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன இப்போ தான் வளர்கிற கோரை. இப்போ இந்த நிற்கிறத பார்த்தீங்கன்னா காட்டுக்காரங்க போச்சு, அவ்வளோதான் திட்டி போடுவாங்க. நான் இப்போ எதுக்கு வந்து தண்ணி ரொம்ப தாவமாக இருந்துச்சு மக்களே. எனக்கு வேர்த்து விறுவிறுத்து ரொம்ப அப்படியே மயங்கி மயக்கம் மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. பார்த்தீங்கன்னா நான் வந்து பம்பு செட்டுக்கு வந்துட்டேன் மக்களே. பம்பு செட்டுக்கு தண்ணி குடிக்காண்டி ஒடியான்ட்டேன். இங்கே பாருங்க, சூப்பராக வந்து தண்ணி ஓடிட்டு இருக்கு மக்களே. இங்கே பாருங்க, நமக்காக இப்போ எனக்காகவே போட்டது மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அங்கே பாருங்க தண்ணி, ஐயோ ஐயோ, அங்கே பாருங்க மக்களே, தண்ணி சூப்பராக ஓடிட்டு இருக்கு. நான் போய் இப்போ இந்த வாட்டரில் போய் தண்ணியை பிடிச்சிட்டு குளிச்சுட்டு அப்படியே மூஞ்சி கழுவிட்டு அப்படியே நான் வந்து போக போகிறேன். வாங்க, எவ்வளோ தாவமாக இருந்துச்சு மக்களே. அப்பா, மோட்டரோட சவுண்டு கேட்க வந்து நான் ஒடியாந்தேன். சவுண்டு என்னடா சவுண்டு கேட்குதுன்னு ஒரு அம்மாயி சொன்னாங்க. சரி, அதனால ஒடியாந்த தண்ணி நம்ம குடிச்சிட்டு ஓடிடலாம். தண்ணி சூப்பராக மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்கு, வந்து தண்ணியை குடிச்சிட்டு ஓடிடலாம்னு தான் ஒடியாந்தேன் மக்களே. இப்போ தண்ணியை நான் குடிச்சுக்கிறேன், எனக்கு ரொம்ப தாவமாக இருக்குது. இருங்க அப்படியே நான் வச்சுட்டு அப்படியே நான் தண்ணி குடிச்சுக்கிறேன். ரொம்ப தாவமாக இருக்கு மக்களே. இருங்க அப்படியே இருங்க, வந்துடுறேன். தண்ணி சூப்பராக இருக்குது மக்களே. போர் தண்ணி தான் இருந்தாலும் நல்லா இருக்குது. அப்பா போதும் தண்ணி எனக்கு. ஏ சாமி, ஏதோ தெய்வ சக்தியில கிடைச்சது மாதிரி இருக்குது எனக்கு தண்ணி. இப்போ போதும்டா சாமி, மோட்ரு போட்டவனுக்கு ரொம்ப நன்றி. சரி நான் போறேன். ஐயோ செருப்பு வேற மாட்டிக்கிச்சுடா, செருப்பு வேற உள்ள மாட்டிக்கிச்சு. போ, தண்ணி குடிச்சிட்டேன் மக்களே. ஓடி இல்லைன்னா காட்டுக்காரங்க பார்த்தாங்கன்னா வச்சுக்கோவே திட்டுவாங்க, என்னடா வளர்ற குறைக்குள்ளே போய் நீங்கள் வச்சு நெருப்பு வச்ச குறைக்குள்ளே போய் நீ அலைஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்லி திட்டுவாங்க. நம்ம ஓடிடலாம் அவங்க வர்றதுக்குள்ளே. இங்கே பாருங்க, இது பூராமே கோரை தான் மக்களே. இங்கே பாருங்க, இந்த சைடு பார்த்தீங்களா, அங்கிட்டு பாருங்க, கண்ணு கட்டின வரைக்குமே கோரை தான் போட்டிருக்காங்க எல்லாம். அந்த சைடு ஃபுல்லாக அங்கே பாருங்க, கண்ணு கட்டின வரைக்குமே கோரை தான், ஃபுல்லாகவே கோரை தான் போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து பாய் தான் வந்து கோரை தான் அதிகம் மக்களே. கோரை நெல்லெல்லாம் அதிகம் நம்ம சைடு, இங்கே இந்த ஊர் சைடு, நம்ம ஊர் சைடு. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பாய் உற்பத்தி செய்கிறதெல்லாம் நம்ம ஊர் சைடு தான் செய்வாங்கெல்லாம். பூராமே கோரைக்காடு தான். நான் தண்ணி குடிச்சிட்டேன், அவ்வளோதான் போதும் எனக்கு. தண்ணி குடித்ததே ரொம்ப தாவம் அடங்கிருச்சு மக்களே, ரொம்ப தாவமாக இருந்துச்சு எனக்கு. அவ்வளோதான், ஓடியெல்லாம் காட்டுக்காரன் வந்துட்டானா அவ்வளோதான், விட்டு மாட்டு மாட்டு மாட்டி விடுவேன். ஐயோ செருப்பு வேற வழுக்குது, வழுக்கு வழுக்குன்னு.
வந்துட்டேன் மக்களே ரோட்டுக்கு. ஏன் வந்த ஓடியாந்தனா காட்டுக்காரங்க வந்தாங்கன்னா திட்டுவாங்க. சரி டாட்டா மக்களே. இப்போ பாருங்க, பின்னாடி பாருங்க, கோரக்காடு பார்த்தீங்களா? அங்கே வரைக்குமே லாங் ஃபுல்லாகவே கோரக்காடு தான். சரி ஓகே மக்களே, டாட்டா பாய்.